Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக kolukattai recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கடையில் மாவு எதுவுமே வாங்காமல் வீட்டில் இருக்கிற ஒரு கப் அளவு பச்சரிசிலேயே 15 kolukattai வரைக்கும் ரொம்ப ஈஸியாக கை வலிக்க மாவு பிசையாமல் ரொம்ப சாஃப்டாக அதே நேரம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக செய்திடலாங்க. கடையில் வாங்கி செய்கிற மாவு கூட ஒரு சில நேரம் ஹார்டாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்லேயே அரிசி ஊற வச்சு செய்யும்போது kolukattai வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் மாவை கூட மொதல் நாள் ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் கூட செய்யலாம். இந்த kolukattai செய்கிறதுக்கு நான் வந்து ரேசன் பச்சரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ரேசன் பச்சரிசிலேயே kolukattai ரொம்ப சாஃப்டாக அதே நேரம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருந்ததுங்க. வாங்க அந்த டேஸ்ட்டான kolukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு அரிசி எடுத்துருக்கிறேன். மெஷரிங் கப்பில் ஏதாவது ஒரு கப்போ இல்லை ஒரு டம்ளர்லேயோ அரிசி எடுத்து ஒரு 2 முறை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் பக்கம் ஊற வச்சிடலாம். இது பச்சரிசினால சட்டுன்னு ஊறி வந்துடும், ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. இப்போ ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். அரிசி பாருங்கள் நல்லா சாஃப்டாக ஊறி வந்துருச்சு. கையில் எடுத்து லைட்டாக நசிச்சு பார்த்திங்கனாலே நல்லா நொறுங்கி வரணும். அந்தளவுக்கு ஊற வச்சுக்கலாம். அரிசி ஊறி வந்தோடனே ஒரு ஒயிட் கிளாத்தில் இந்த மாதிரி நல்லா பரசி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் காய வச்சிடலாம். ஃபேன் காற்றுல ஒரு 1/4 மணி நேரம் வச்சிங்கனாலே போதும், அரிசி வந்து நல்லா காஞ்சி வந்துடும். அதுக்குள்ளே நம்ம மித்த பொருளெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் வந்து 1/4 கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு கப் அளவு அரிசினா 1/4 கப் அளவு பாசிப்பருப்பு வந்து கரெக்டாக இருக்கும். பாசிப்பருப்பை வந்து மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம் ரெண்டுலேயும் மாற்றி மாற்றி வச்சு லைட்டாக கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். பருப்பு வந்து கருகிடாமல் பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக அதாவது ஜாஸ்தியாக வறுப்பட்டுடுச்சுன்னா கொழுக்கட்டையோட டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் பருப்பை கரெக்டான பக்குவத்தில் பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக செவந்து வரணும். அந்த அளவுக்கு வறுப்பட்டாலே போதும். இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு உடனே மாற்றி வச்சுருங்க. அதே கடாயிலேயே வச்சுருந்திங்கன்னா தீஞ்சு போயிடும். வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். 1.5 கப் அளவு அரிசியும் பருப்பும் சேர்த்து எடுத்திருந்தோம். அதனால் 1.5 கப் அளவு வெல்லம் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்து வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். பாகுப்பதெல்லாம் பார்க்க தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்தாலே போதுமானது. இதில் இருக்கிற கல் மண்ணெல்லாம் இருக்கிறதுனால அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான வெல்லம், அதாவது தூசி எதுவுமே இல்லாத வெல்லம் இருந்ததுன்னா நீங்கள் டைரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை வந்து ஒரு சைடாக ஆற வச்சிடலாம். நம்ம காய வச்ச அரிசி பாருங்கள், கையில் எடுத்து பிடிச்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டாக ஒட்டுறதுக்கு வரணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா அரிசி கரெக்டான பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஒரு 95% வர வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வலுவலுன்னு அரைக்க தேவையில்லை. கையில் தொட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரவா கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நல்லா பொடி ரவை இருக்கும்ல, அந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கையில் எடுத்து பார்த்திங்கன்னா லைட்டாக நர நரன்னு இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். நம்ம அரிசி வந்து ஊற வச்சுட்டு அரைக்கிறதுனால சட்டுன்னு அரைப்பட்டுரும்.
இதே மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பையும் அரைச்சிக்கலாம். இதையும் அதே மாதிரி ஒரு 95% அளவு மட்டும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நல்ல வாசனைக்காக 4 ஏலக்காவையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவு அரிசியும் பருப்பும் சேர்த்து எடுத்துருக்கிறதுனால 1.5 கப் அளவு தண்ணி மட்டும் ஒரு சைடு கொதிக்கட்டும். இப்போ நம்ம கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். தண்ணி நல்லா சூடாக தள தளன்னு கொதிச்சு வரட்டும். ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவையும் பாசிப்பருப்பு மாவையும் சேர்த்துக்கிட்டு நல்லா கலரி விட்டுடலாம். நீங்கள் நெய் சேர்த்து செய்யும்போது நல்லா வாசமாக இருக்குங்க. நம்ம பருப்பை வந்து ஆல்ரெடி வறுத்துட்டோம். அரிசி மாவு வந்து வறுப்பட்டால் தான் நல்லா கொழுக்கட்டை சாஃப்டாக இருக்கும். அதனால் அரிசி மாவை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அரிசி மாவு ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுட்டு ஒரு விஸ்கு வச்சு நம்ம கொதிக்க வச்சுருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. விஸ்கு வச்சு கலந்திங்கன்னா கெட்டிப்படாமல் இருக்கும். கெட்டிப்பட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம கலர கலர நல்லா மாவு லூஸாகி வந்துடும். சுடு தண்ணி ஊற்றி கலரும் போது மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகையும் சேர்த்துக்கலாம். அதாவது பாகில் வெல்லம் கரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். நான் சொன்ன அளவு தண்ணி அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மாவு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக அரிசி மாவு இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கைப்பிடி அளவு துருவுன தேங்காய் சேர்த்துருக்குறேன். நான் வந்து 2 கைப்பிடி அளவு தேங்காய் தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லா இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு கரண்டி வச்சு கலரி விட்டுட்டு திரும்ப ஒருக்கா விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுடுங்க. கலரிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஆற வச்சிடலாம். கை பொறுக்கிற சூடு வரட்டும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் ஆற வச்சிங்கன்னா சூடெல்லாம் ஆறிடும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதுமானது. இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு லைட்டாக பசைஞ்சு விட்டுக்கோங்க. பசைஞ்சு விட்டுட்டு சின்ன சின்ன உருண்டையாக கூட உருட்டிக்கலாம். இல்லை கொழுக்கட்டை மோல்டு இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தட் படி சின்ன சின்ன உருண்டையாக தான் இதை உருட்டி வச்சு செய்வாங்க. பாருங்கள், இந்த சைஸ்க்கு உருட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் கையில் கொழுக்கட்டை பிடிக்கிறதுனாலும் கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், கையில் அழகாக வந்திருக்கு. இல்லை மோல்டில் தான் ஷேப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மோல்டில் கொஞ்சமாக எண்ணெயோ இல்லை தண்ணியோ தடவிட்டு அதில் கூட மாவை டிப் பண்ணி வச்சுட்டு கொழுக்கட்டை ஷேப்க்கு நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கிறேன். இதில் இட்லி பிளேட்டோ இல்லை ஒரு ஸ்டீமர்லேயோ ஆவியில் வேக வைக்கிற மாதிரி பிளேட்டோ இருந்ததுன்னா அதை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டை மாவு எல்லாத்தையும் இதில் வச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி எண்ணெய் தடவிட்டு தான் சேர்க்குறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வாழை இலை இருந்ததுனாலும் வாழை இலை போட்டு கூட சேர்த்துக்கலாம். துணி இருந்ததுனாலும் துணியில் கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். துணி சேர்க்குறதா இருந்ததுன்னா ஈர துணியாக எடுத்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற கொழுக்கட்டை எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். நீங்கள் கொழுக்கட்டை மாவை வந்து இந்த மாதிரியும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். pidi kozhukattai மாதிரியுமே இதே மாவை வச்சு நீங்கள் ரெடி பண்ணலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு லைட்டாக விரலோட சேர்த்து அழுத்தம் கொடுத்தீங்கன்னா pidi kozhukattai ஷேப்க்கு வந்துடும். மாவு அமுக்கும் போதே தெரியும் மாவு வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி கொழுக்கட்டை வெந்ததுக்கப்புறமாவும் சாஃப்டாக இருக்குங்க. எவ்வளவு நேரம் ஆனாலும் கொழுக்கட்டை இதே மாதிரி தான் சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் செய்து பாருங்கள். இப்போ இதெல்லாத்தையும் ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டோன்னா ரொம்பவே சாஃப்டான சூப்பரான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிருங்க. கடையில் மாவு வாங்கினா கூட கலப்படம் இருக்கும். நம்ம வீட்லேயே அரிசி, அதுவும் ரேஷன் அரிசியில் இந்த கொழுக்கட்டையை செய்திருக்கிறோம். ரொம்பவே செலவு இல்லாமல் கம்மியான செலவில் வெறும் வெல்லமும் தேங்காயும் மட்டும் இருந்தால் போதுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் சாஃப்டான கொழுக்கட்டை இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு கொழுக்கட்டை நல்லாவே ஆறி வந்துருச்சு. நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் இந்த கொழுக்கட்டையை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.